வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு அதிமுக நீக்கிய உடனே பாத்தீங்கன்னா இப்போ தவெக இணைய போவதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க மேடம் நீங்க?
திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆருடைய ஒரு செல்ல பிள்ளைன்னு சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கு பிள்ளையை தாண்டி அந்த அளவுக்கு நெருக்கமான இருந்தவர் அந்த காலத்துலேருந்து. இன்னொன்று, ஜெயலலிதா மேடம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முதலமைச்சராக இருக்கச்சும் பொதுச் செயலாளர் கட்சியை கையாளறச்சையும் அவருடைய டூர் ப்ரோக்ராம் எப்படி போகணுங்கிறது ரூட்டு போடுறதுலலாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அவர் தான் வந்து முன்னின்று எல்லாத்தையும் நடத்துவார். அவர் மேடத்துடைய பிரச்சார போகிற வழித்தடங்களை எப்படி போடணும், எந்த ரூட்டு எங்கே பாயிண்டில் போட்டால் கூட்டம், அந்த மாதிரிலாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆள். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். 50 வருஷத்துக்கு மேலே அவர் வந்து 8 தடவை கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து விடாத 9 முறை கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவர் விடாத களம் கண்டு வெற்றி பெற்றிருக்காரு. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து அந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் வந்து ஒரு என்ன எல்லா கட்சியும் கட்சியிலேருந்து அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்றா இணைக்க போகிறேன், அது முக்கிய டைம் கொடுப்பேன் அப்படின்னு அவங்க தலைமைக்கு அவர் சொன்னதை கண்டு உடனே தலைமையில் அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க. அதாவது வந்து அவர் எல்லா பொறுப்புலேருந்து நீக்கப்படுகிறார் அப்படின்னு. அவரோடு மட்டும் இல்லாமல் சில அவர் கூட பயணிக்கிற சில பெண் நிர்வாகிகள் போன்ற எம்எல்ஏக்கள் அவங்கெல்லாம் கூட உடனே தன்னுடைய இதை வந்து ராஜினாமா செய்தாங்க. ராஜினாமா செய்ததை வந்து உடனே இவங்க என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை கட்சியிலேருந்து விலக்கிட்டோங்கிற மாதிரி உடனே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அது அவங்க உட்கட்சி பிரச்சனை. எப்படியோ அவரை சார்ந்த ஒரு கூட்டாங்க இதில் ஈரோடில் இருக்கிற சைடில் இருக்கிறவங்களாம் ஒரு ஆளுமை மிகுந்த அதிமுகவினுடைய பெரிய முகமாக பார்க்கப்பட்டவர் பார்க்கப்படுகிட்டு இருக்கிற சமயத்தை தான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. அப்படி நடக்கிறச்சே வந்து என்ன பண்ணுறாரு, எந்த ஒரு காலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக சட்டமன்ற தன்னுடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வழங்குகிறாரு. ஏன் ராஜினாமா கடிதத்தை கொடுத்தாருங்கிறது வந்து மக்கள் வந்து யோசனை பண்ணுவாங்க. காரணம்னாக்க கட்சி தாவும் தடை சட்டத்தின் கீழ் அவர் வந்து தன்னுடைய பதவியை இழப்பார். நிச்சயமாக வந்து இது அதனால் வந்து பெட்டராக என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டாரு. ரிசைன் பண்ணது மட்டும் இல்லாமல் அவருடைய பதவி காலம் இன்னொரு அவரது மட்டும் இல்லை, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி காலம் ஒரு 4-5 மாதம் தான். ஏன்னா வருகிற இது இந்த சட்டமன்றத்துடைய பிரசன்ட் இருக்கிற சட்டமன்றத்துடைய வயசு மே மாதம் வந்து முடிவடையும். அதனால எப்படியும் பரவாயில்லன்னு சொல்லி 5-6 மாதத்துல இருந்துட்டு போகிறது இப்போ வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. பண்ணதுக்கு காரணம் உடனே பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகலேருந்து நீக்கம் செய்யப்படுகிறார். அதனால தான் அவர் கொடியை கழட்டிட்டு கூட டிராவல் பண்ணுறாரு. வெறும் சாதாரண ஒரு காரில் அதிமுக கொடி இல்லாமல் டிராவல் பண்ணுறதை காட்டினோம்னா இவங்க ரிசைன் பண்ண அப்பயே வந்து 2 நாளாக அவரை பற்றி ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருந்தது, இந்த மாதிரி வந்து தாவேக்கால வந்து இணைகிறார்னு. ஏன்னா தாவேக்காவுடைய கட்சிங்கிறது இப்போதான் ஆரம்பித்து ஒரு 2 வருஷம் கூட வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வருஷமாக பார்த்தோன்னா முக்கியமான முன்னெடுப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறதுன்னு தான் ரொம்ப சுறுசுறுப்பானாங்க. அதனுடைய விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கரூரில் நடந்த பிரச்சாரத்தின் போது இன்னும் அப்பாவி மக்கள் 41 பேருக்கு மேலே உயிரை திறந்தாங்க, பல பேருக்கு காயப்பட்டு இன்னும் சிகிச்சை இல்லைன்னா இதுக்கு பெற்று எப்படி இருக்காங்க தெரியல, அதை பற்றி தகவலே வெளியில் வர மாட்டேங்குது. அதையும் தாண்டி இது குறித்து சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லி கேட்டு இப்போ நேத்தியோட முடிவடைஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லாம் அவங்க நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு 10 மணி நேரம்லாம் விசாரித்து தொடர்ச்சியாக பொதுமக்களை சேர்த்து தகவல் போயிருக்கு. இதுக்கு மேலே அதனுடைய இது என்னங்கிறது அந்த மாதிரி தருணத்தில் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தாவேக்காங்கிறது வந்து எழுச்சி இல்லாமல் அமைதியாக போயிடுச்சு. அமைதியாக போனதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க பல இடங்களில் நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி, திருச்சி இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணார். அங்கெல்லாம் பெரிய அளவுக்கு என்னன்னாக்கா மக்கள் கூட்டமான கூட்டம். அவங்க இது குறித்தெல்லாம் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. பொது சொத்துக்கள்லாம் வந்து அடிக்கப்படுறது, நொறுக்கப்படுகிறது, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் மக்கள் வந்து இந்த தொண்டர்கள் வந்து நடந்துக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜுங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை அப்படிலாம் சொல்லி தராங்க. அப்போ கூட சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது அந்த கட்சியினுடைய தலைமை தான் சொல்லி விளக்கம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கட்சியில் வந்து ஒரு 1000 பேரை ஒரு முன்னாள் IPS அதிகாரிகள் சில பேர் நியமனம், ஒரு குழுவாக நியமனம் செய்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள பயன்படுத்தி இப்போ ஒரு 2-3 நாள் முன்னாடி காஞ்சிபுரத்தில் ஒரு உள்ள இருக்கிற ஹாலில், நாட் பொது ஷோவில் பண்ணக்கூடாதுன்னு வந்ததுனால வெளியில கூட்டு வச்சு ஒரு 2000 பேரை வச்சு ஒரு அவங்க அமைப்பு ரீதியான ஒரு சந்திப்பு நடத்தினாரு. அப்ப நம்ம குறிப்பிட்ட இந்த 1000 பேர் தன்னார்வ மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்க தான் இந்த கூட்டத்தில் வந்து யார் யார் வராங்க, குழந்தைங்களாம் கொண்டு வரக்கூடாது, அதெல்லாம் பார்த்து கண்டுபிடி. இந்த அளவுக்கு அவர் பார்த்தாரு. ஸோ இந்த கூட்டத்தெல்லாம் கட்டுப்படுத்துற இதெல்லாம் பல விதமான அவதூறுகள் தன் கட்சி மேல தூக்கப்படுகிறதுன்னு தெரிஞ்ச உடனே அதை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்கு ஃபார்மர் முன்னாள் IPS அதிகாரி, போலீஸ் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு ஒரு செட்டப் உருவாக்குறாரு. அடுத்தது என்ன பார்க்கணும்? அமைப்பு. அமைப்பை முக்கியமாக கையில கொண்டு வரணும். அமைப்பு இருந்தாதான் ஒரு அரசியல் கட்சியானது களம் காண முடியும். அமைப்பு சரியா இருந்தானா அந்த கட்சிக்கு வந்து டீப் ரூட்டட் கட்சியா போகும் அங்கிறதுல மாற்றுக்கிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் சொல்றதே வந்து பாஜகவினுடைய கட்டமைப்புங்கிறத பார்த்தீங்கன்னா பக்க பிரமுகர், அதாவது ஒவ்வொரு பகுதிக்கும் இப்போ ஓட்டர் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு பக்கத்துக்கும் வந்து ஒரு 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 பொறுப்பாளராக போடுவாங்க. அந்த பக்கத்துல ஒரு 24 போட்டோவோட இருக்கிற வாக்காளர்களா அவங்களை கண்காணிக்கிறதுக்கு ஒருத்தர் இன்சார்ஜ். அப்படிதான் அந்த கட்சியினுடைய தற்போதைய மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் அந்த காலத்துல குஜராத்துடைய அந்த வாக்காளர் பட்டியலில் இந்த பக்க பிரமுகராக இருந்து இன்னைக்கு அவர் கலைத்தலைவராக இருந்து கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு அப்படி இது ஸ்ட்ராங்கா பண்ணதுனால தான் இன்னைக்கு இந்த இது பாஜக வந்து பார்த்தீங்கன்னாக்க அமோக வெற்றியை பெறுது. எங்கே இறங்கினாலும் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ஹரியானா, அதுக்கப்புறம் டெல்லி, அப்புறம் இப்போ சமீபத்தில் எல்லாத்துக்கும் சிகர வச்ச மாதிரி ஒரு வெற்றியை கண்டது பீகார்ல. இதுக்கு காரணமே என்னன்னாக்கா அவங்களுடைய கட்டமைப்பு அப்புறம் ஒற்றுமை. அதாவது முரண்பாடு இருக்கிற கூட்டணி கூட கூட்டணியில கொண்டு வந்து அவங்கள சமாதானப்படுத்தி நம்ம ஒருத்தர் எதிரினா எப்படி அடிக்கணும், அப்ப நம்ம உடனே இணைஞ்சாதான் முடியுங்கிறத ஒரு ஃபார்முலாவை போட்டு அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் திரு தாவேக்காவினுடைய தலைவர் திரு நடிகரும் பிரபலமான திரு விஜய் அவர்களுக்கு தான் கட்சி அந்த அளவுக்கு கட்டுப்பாடுல ஒரு அமைப்பை கொண்டு வரணும்னு பார்த்தாரு. அப்ப பார்க்கறச்ச இவர் இப்ப பாத்தீங்கன்னா சில காலங்களாவே திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தியில இருக்கிறதா அவருக்கு தெரியும். அதனால அவரை கூட்டு வச்சு பேசி அதுக்கு நடுவில் திரு செங்கோட்டையன் அவர்கள் பாஜக மூத்த தலைவர்கள்லாம் போய் பார்க்கறாங்க, கொள்றாங்க, எல்லாம் நடக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தவரை அவரை கூட்டு வச்சு பேசி, ஏன் இந்த மாதிரி நீங்க இப்போ முன்காலத்துல கவனிச்சிருப்பீங்க, திரு விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய நடிப்பு தொழிலிருந்து விலகி அரசியலில் புகுந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைச்ச போது 2 வருஷம் ஸ்ட்ராங்கா வந்து முன்ன இப்போ இருக்கிற மூத்த தலைவரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் பேச்சை கேட்காம திரு எம்ஜிஆர் எதுவுமே செய்ய மாட்டாராம். அந்த அளவுக்கு அரசியல்ல சாணக்கியத்தனமா இருக்கக்கூடியவர். அவருடைய போய் ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை செயல்படுத்தி கட்சி ஆரம்பிச்சு தன் கூடவே வச்சு இந்த அமைப்புகளை எப்படி உருவாக்கணுங்கிறது தேமுதிகவுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதனால தான் தேமுதிக பார்த்தீங்கன்னா எடுத்த போது ஒரு 8% மேல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே அவங்க ஓட் ஷேர் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் கன்சாலிடேட் பண்றாங்க பின்காலத்துல. அந்த மாதிரி தன்னுடைய கட்டமைப்புக்கும் தன்னுடைய கட்சிக்கும் ஒரு ஸ்ட்ராங் அமைப்பு தெரிஞ்ச ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் வேணுங்கிறத இப்ப பார்த்தாரு. ஏன்னா அவருக்கு ஆலோசகராக இருக்கிற செஃபாலஜிஸ்ட், அதாவது தரவு எக்ஸ்பர்ட்லாம் வந்து இந்த அளவுக்கு அவங்களால வந்து கட்டமைக்க முடியல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமா திரு செங்கோட்டையன் அவர்களுடைய பிரசன்டோடைய தற்போதைய அதிருப்தி நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஒரு ஏன் அவர் நம்ம கையெடுத்து வந்து கட்சியை வளர்க்கக்கூடாது, மேல அடுத்து வருங்காலத்துல எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டியை நம்ம திகழணும் அப்படின்னு நினைச்சு அவரை வந்து கூட்டு பேசியிருக்கலாம். அதை பேசியனுடைய விளைவுதான் அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுத்து இன்னைக்கு இன்னொரு தகவலும் இருக்கு. அவருடைய திரு செங்கோட்டையனோட கூட இருக்கிற அங்க இருக்கிற முன்னாள் எம்எல்ஏக்கள், சில நிர்வாகிகள் மொத்தமா ராஜினாமா செய்தாங்க. எல்லாருமே வந்து புறப்பட்டு வந்துட்டு இருக்கிறதாவும் அவங்களும் வந்து திரு செங்கோட்டையனோட சேர்ந்து தாவேக்கால இணைய போறாங்க அப்படிங்கிற தகவலை வச்சு காலையில இதுக்கு நடுவில் ஒரு சின்ன தடுமாற்றம் வந்தது. மக்கள் அந்த அரசியல் விமர்சகர்களாகட்டும், உங்களை போல பத்திரிகையாளர்களாகட்டும் ஒரு நடுவில் ஒரு ஜெர்க்கு கொடுத்தாரு. என்னன்னா அவர் அப்பாவு அவர்களை பார்த்து ராஜினாமா கொடுத்துட்டு அந்த தலைமைச் செயலகத்து வளாகத்தில் இருக்கும்போது திரு சேகர் பாபு அவர்கள் தற்போதைய அமைச்சர், திமுக அறநிலையத்துறை அமைச்சரை பார்க்கிறாரு. அங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாரு. உடனே இங்க வந்து எல்லாம் என்ன பண்ணாங்க, திரு செங்கோட்டையன் திமுகவை தவெகவை கேள்விப்பட்டாங்க.
ஒரு நாளும் எம்ஜிஆருடைய நேர் நிழலான திரு செங்கோட்டையன் அவர்கள் திமுக பக்கம் போகவே மாட்டாங்கிறது தெரியாம போச்சு. ஒரு என்ன சொல்றது, எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு கருத்தா வந்து திடீர்னு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பாளர்கள்லாம் ஒரு யோசனைக்கு போனாங்க. ஏன்னாக்க இப்ப எப்படின்னாக்க எம்ஜிஆருடைய ஒரு எலெக்ஷன் நிற்கிறாரு, அவரே சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து எப்போதும் கோபி சக்கரவர்த்தி தம்பி இந்த தடவை நீங்க அந்தியூர்ல நில்லுங்க அப்படின்னாராம். அந்தியூர்ல எனக்கு யாருமே தெரியாது தலைவரே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னாராம். நீ ஒன்றும் பண்ண வேணாம், என் பேரை மட்டும் ஒரு வாக்காளருக்கு வாக்கு சேகரிக்கும் போது என் பேரை மட்டும் சொல்லு, அது போதும்னாராம் திரு புரட்சி தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய செரிஷ்மா அந்த மாதிரி அவர் சொன்னாலும் அதை கேட்டு அதை மறுக்காத தொண்டனாக உடனே சென்று அந்தியூர்ல களங்கண்டார், வெற்றியும் பெற்றார். இதுதான் முக்கியத்துவம். தலைவர் சொல்றது அப்படியே வந்து காப்பி அடினா காப்பி அடிப்பாரு, உட்காருனா உட்காருவாரு. அந்த மாதிரி தலைமையினுடைய அமைப்புக்கு ரொம்ப கட்டுப்பட்டவர் திரு செங்கோட்டையன் அவர்கள். அதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ். அதை வந்து இப்ப தவெக வந்து பயன்படுத்திக்க பாக்குது. ஏன்னா அது வந்து தவெக வந்து நீங்க பாத்தீங்கன்னா கூட எப்பொழுதும் சமீப காலமாக திரு விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க, இப்பொழுது களம் திமுக வர்சஸ் தவெக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ திமுகங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பை கொண்ட ஒரு கட்சியாக பலராலும் பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த திமுகவை எதிர்கொள்ளணும்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதனால இவருக்கு ஒரு பேச்சுவார்த்தையில அவங்களுக்குள்ள சுமூகமான கொடுக்கல் வாங்கல் இருக்கலாம். அதாவது என்ன சொல்றேன்னாக்க, பதவி என்ன பதவி தன்னை கொடுப்பாரு, தன்னை எப்படி எடுத்துக்கொள்ளுவாங்க, தன்னை வந்து எப்படி முன்னிலைப்படுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கன்சல்டேஷன்ல விஜய் கிட்ட பேசியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இன்டோர் மீட்டிங்ஸ் பேரு, மறைமுகமான பேச்சுக்கள் நடந்திருக்கும். அதனுடைய விளைவாக சரி நமக்கு வந்து ஒரு நல்ல பதவி கொடுக்குறாங்க, நம்ம ஏன் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி வருங்காலங்களில் தாவேக்காவோட பயணிச்சால், தவெக என்பது ஒரு புதிய கட்சி, புதிய கழகம். எப்போதுமே ஒரு புது கட்சி களத்துக்கு வரும்போது ஒரு எதிர்பார்ப்போட அதனுடைய வாக்கு சதவீதத்தை கொண்டு வரதுக்கு மக்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்டா ஏன் கையில் எடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த டிஃப்ரெண்டா இருக்கிற கையில் எடுக்கக்கூடாது. நீங்க பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் நீதி மய்யம் கூட நேர்மைக்கு ஊழலுக்கு எதிரான கட்சி டார்ச்னு சொல்லி டார்ச் அடிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த மக்கள் நீதி மையத்துடைய வாக்கு சதவீதத்தினால சில பிரிவுகள் வந்ததுனால அந்த களங்கண்ட தேர்தல் முதல் தேர்தலில் வந்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த திராவிட கட்சிகளாகட்டும், மாநில தேசிய கட்சிகளாகட்டும். அதே மாதிரி இப்ப திரு விஜய் அவர்களுடைய கட்சியான தாவேக்கானால கொஞ்சம் மாறுதலுக்கான நிலைமைகள் இருக்குங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் அதை நம்ம கேபிட்டலைஸ் பண்ணணும், அதை வந்து என்கேஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே போய் சேரல. எதுல தாவேக்கால இவ்வளவு நாள் ஆச்சு, தவெக ரேஸ்ல களங்காடாத கட்சி, அதை நம்பி மண் குதிரையை நம்பி இறங்க முடியாது அப்படியெல்லாம் நிறைய அரசியல் ஆலோசகரெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மண் குதிரை நம்பி யாரும் இறங்குறது போறதில்லை. ஆனா முதல் முறையாக செங்கோட்டையன் அவர்கள் அங்க நகர்ந்திருக்காரு. இதை பார்த்துட்டு, ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள்லாம் அவ்வளவு சீக்கிரமாலாம் ஒரு முடிவுக்கு வர மாட்டாரு, தன்னுடைய எதிர்காலம் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு தான் கால வைப்பாரு. அதனால அவர் வச்சிருக்கிறதுனால அவருடைய நகர்வுனால பின்னாடி என்ன நகர்வு இருக்குன்னு தெரியல. அது மாற்றி கூட இங்கேருந்து சில பேர் சொல்றாங்க அதிமுகலேருந்து அடுத்தது வந்து லைன் ஆஃப் போவாங்கன்ட்டு. அப்படியெல்லாம் போக திரு எடப்பாடியார் வந்து இது பண்ண மாட்டாரு. அவரும் கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பில் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இருக்காரு. அதனால தான் பாஜகவினுடைய சாணக்கியன் என்று அழைக்கப்படும் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு வந்து அவரோட பேசி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டு கட்சிக்காரங்களும் இணைஞ்சு பயணிக்கிறதுனால ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணி இப்போ போயிட்டு இருக்கு. அவர் இவ்வளவு தொகுதிக்கு போயிட்டாரு. தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இப்போ வந்து பிரச்சாரத்தில் இருக்காரு. அது மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால அவ்வளவு சீக்கிரமாலாம் எடப்பாடியார் வந்து தலைமையை விட்டுட்டு மக்கள்லாம் நகர்வாங்கிறது ஒரு சந்தேகக்குறி தான் இவங்க சொல்றாங்க. அது பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னாக்க இப்ப இருக்கிற பதவியில ஒரு எதிர்கட்சியை கிட்டத்தட்ட திமுகவோட அதிமுக நிறைய தடவை ஆட்சியில இருந்திருக்கு. அந்த ஆட்சியில இருந்த கட்சியை வந்து திருப்பி ஆட்சிக்கு இப்ப எதிர்நிலையில இருக்கிறது திமுகவுடைய எண்ணங்க, திமுகவுக்கு எதிரான நிலை அலைங்கிறது பரவலாக இருக்கிறது. அதை கேபிட்டலைஸ் பண்ணதான் இப்போ வந்து என்டிஏ உடைய கூட்டணி எதிர்பார்க்குது. அப்ப கூட்டணி எதிர்பார்க்கறச்ச இதை விட்டுட்டு எங்கேயாவது வெளியில போவாங்களா யாராவது? போறதுக்கான முகாந்திரம் ரொம்ப கம்மி. அப்படிதான் வந்து பொதுமக்களாகிய நான் நிறைய பேர் நாங்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு படித்த நியூட்ரலைஸ் ஓட்டு 40% மேல இருக்கு. அவங்கெல்லாம் போய் வந்து இப்ப தவெகவை ஏற்றுப்பாங்கன்னா கேளுங்க. இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா ஒரு தோராயமா இப்ப கூட சமீபத்தில் எங்கேயோ சமயம் ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட யூடியூப்னு நினைக்கிறேன், அதுல வந்து பொதுமக்கள் வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. பேட்டி எடுத்த போது உங்களை வந்து தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தற்போது தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிற அவரை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயாரா இருக்கும்னு சொல்லி பாஜகவை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், பாஜக கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்ற தமிழக அரசியல் ஊடக விமர்சகர்களாகட்டும் பத்திரிகையாளருக்கும் செம்மட்டி அடி கொடுக்கிற மாதிரி இங்க இருக்கிற மக்கள் பாஜகவினுடைய தலைவரையும் பாஜக ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அவர் பாஜக தான் இருக்காரு, அது தெரிஞ்சு அவங்க தான் வேணும்னு சொல்றாங்க. அப்பயே பாருங்க, அவர் தான் யங்கஸ்ட் இந்த இப்ப இருக்கிற 4 பேர் ரேஸ்ல யாரு விஜயோட. அப்ப விஜய் வேணும்னு சொல்லலையே அவங்க, பாருங்க, விஜய் வேணும்னு சொல்லல. ஆனால் பாஜக வந்து மதவாத கட்சி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னாலும் மக்கள் பெருவாரியாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுக்கிற பேட்டியில திரு அண்ணாமலை அவர்களை பத்தியும் பாஜக பத்தியும் தான் பேசியிருக்காங்க. இதுல இருந்து களம் எப்படி இருக்குங்கிறத பாத்துக்கணும். அதனால இந்த அவர் போய் சேர்றதுனால அவருக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன அவருடைய வளர்ச்சி எப்படி இருப்பது, அதனால ரெண்டு பேருக்குள்ள பரிமாற்றங்கள் வளர்ச்சிங்கிறத பொறுத்து கட்சிக்கு தவெகவுக்கு வளர்ச்சி, இவருடைய வளர்ச்சி எப்படி முன்னிலை போவார், எப்படி பண்ணுவார்ங்கிறதெல்லாம் வந்து மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கும். இன்னைய பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சொத்துக்கு ஒரு பானை சோறுக்கு ஒரு பருக்க போருங்க, உதாரணம் போருங்கிற மாதிரி இன்னைக்கு நடந்த நேர்காணல்ல, மக்கள் எடுத்த நேர்காணல்ல ஒரு நடுநிலையான பத்திரிகை, அது ஒன்றும் பாஜகவை சார்ந்த பத்திரிகை கிடையாது. அந்த பத்திரிகை நடத்தின ஒரு கருத்து கணிப்பிலேயே இன்னைக்கு பாஜகவை பத்தி தான் மக்கள் பேசுறாங்கிறது நிரூபணம் ஆகிறது. பாஜக இருக்கிற என்டிஏ கூட்டணி தான் இதுல வெற்றி பெறுங்கிறது தெள்ள தெளிவா மக்கள்கிட்டயே இப்போ ஊடுருவிருக்கு. அதனால இந்த நகர்வுனால என்டிஏக்கு இந்த பாதிப்போ இல்ல வந்து உடனே அவங்க சொல்ற மாதிரி டிஎம்கே வர்சஸ் தாவேக்காங்கிறதெல்லாம் நடக்க போறதுங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் என்னுடைய கருத்து. இதனால ஒரு பெரிய மாற்றம் வருமாங்கிறது பொறுத்திருந்த பக்கம். அப்படி இருக்கிற ஒருத்தர் போனதுனால ஒரு கட்சி உடனே வந்து ஒரு 150 சீட்டு 100 சீட்டு 80 சீட்டுல வாங்கிடுமா என்ன? அது எப்ப இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை, இன்னும் 4 மாசம் தான். மழை காலத்தை கழிச்சிருங்க. அடுத்து இன்னும் ஒரு 2-3 நாள் சென்னை இந்த தமிழகம் ஃபுல்லாவே பலத்த மழை இருக்குங்க. பலத்த மழையில எப்படி களப்பணி பண்ணுவாங்க? சரி, இந்த மாசம் ஃபுல்லா டிசம்பர் ஃபுல்லா விட்டுருங்க. ஜனவரியிலேருந்து இன்னும் 2-3 மாசம் தான். 2.5 மாசத்துக்குள்ள திரு செங்கோட்டையனுடைய எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி அவருடைய களப்பணி திறமையை கொண்டு உடனே கட்டமைப்பெல்லாம் உருவாக்கிடுவாங்களா தவெக? Is it possible? At least ஒரு இயருக்கு முன்னாடி பண்ணியிருந்தானாக்க வாஸ்தவம். 72லேருந்து 52 வருஷமா அவருடைய அதிமுக பயணிச்ச ஒருத்தருடைய தன்னுடைய திறமைய 2 மாசத்துக்குள்ள அங்க இருக்க தவெக தொண்டருக்குள்ள கொண்டு போய் சேர்த்துட முடியுமா அப்படிங்கிறத ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் மக்கள் பாக்குறாங்க. இதுதான் எங்களுடைய கருத்து.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.